ஹலோ கைஸ், டிஎன்பிஎஸ்சி மூலியமாக தமிழக மின்சாரத்துறையிலிருந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்த கள உதவியாளர் பணிக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக புத்தகம் வந்து வெளியிட்டிருந்தோம். ஸோ இந்த புக்கு வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சொந்தங்கள் மூலியமாக நல்ல ஒரு சேல்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. நமக்கு இந்த அளவு ஆதரவு தரக்கூடிய நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சொந்தங்களுக்காக புக்கு வந்து இப்போ ஆஃபர் பண்ணியிருக்கோம். ஸோ புக்குடைய எம்ஆர்பின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொன்பது ரூபாய் ப்ளஸ் கொரியருக்கு ஐம்பது ரூபாய், ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் புக்குடைய ரேட் வந்து வரும். பட் இப்போ தீபாவளி ஸ்பெஷல் ஆஃபர் என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட புக்கு வாங்க போகிற எல்லாத்துக்குமே புக்கை வந்து வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இதில் கொரியர் சார்ஜஸ் நீங்கள் எதுவும் பே பண்ண தேவையில்ல, கொரியருமே வந்து ஃப்ரீயாகவே வந்து பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் பே பண்ணால் போதும். ஸோ உங்களுக்கு புக்கு கொரியருமே சேர்த்து நாங்கள் ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றோம். புக்கு வாங்கக்கூடிய எல்லாத்துக்குமே பேப்பர் ஒன்க்கு உண்டான மெட்டீரியல்ஸ் வந்து பிடிஎஃப் ஃபார்மெட்டில் ஃப்ரீயாக வந்து கொடுத்துருவோம். ஆக்சுவலாக புக்கு வந்து கம்ப்ளீட்லி பேப்பர் டூக்கு உண்டானது தான். பேப்பர் டூக்கு தேவையான two thousand plus M C Q questions நம்மளுடைய புக்கில் வந்து கவர் பண்ணியிருப்போம். இது ஸ்பெஷலி கள உதவியாளர் போஸ்டிங்க்கு உண்டான புக்கு தான். இது வந்து வேறு வேறு முன்னாடி வேறு எக்ஸாமுக்கு நடந்த புக்கை மாற்றி கொடுக்கறது அப்படின்லாம் எதுவுமே வந்து கிடையாது. டிஎன்பிஎஸ்சி ஐநூற்றி தொண்ணூறு தான் ஃபீல்டு அசிஸ்டன்ட்க்கு உண்டான கோடு. அந்த கோடுக்கு உண்டான சிலபஸ் படி கவர் பண்ணியிருக்கக்கூடிய புக்கு தான் அது. டோட்டலாக டென் யூனிட்ஸ் வந்து இதில் கவர் ஆயிருக்கும். ஸோ இதான் புக்கோட இண்டெக்ஸ் பேஜ். உள்ள கண்டென்ட்ஸ் என்னென்ன கண்டென்ட்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்கோம் அப்படின்றத பேஜ் நம்பர் வைஸ் தெளிவாக வந்து கொடுத்துருப்போம். ஃபர்ஸ்ட் யூனிட்ல இருந்து டென்த் யூனிட் வரைக்கும் ஃபர்ஸ்ட் யூனிட் பாதுகாப்பு விதிகள் மற்றும் பொருட்களை கையாளுதல் அஞ்சாவது பேஜ்லேருந்து இருபத்தஞ்சாவது பேஜ் வரைக்கும் இருக்கும். மின்னியல் மற்றும் மின்னணுவியல் அடிப்படைகள் இருபத்தி ஆறாவது பேஜ்லேருந்து எழுபதாவது பேஜ் வரைக்கும் இருக்கும். மின் இயந்திரங்கள் எழுபத்தி ஒன்றுலேருந்து நூற்றி பதினாறு பேஜ் வரைக்கும் இருக்கும். இந்த மாதிரி மொத்தமாக டென் யூனிட்ஸும் சேர்த்து நானூற்றி அறுபத்தெட்டாவது பேஜ் வரைக்கும் வந்து உங்களுக்கு கவர் ஆயிருக்கும் ஃபர்ஸ்ட் யூனிட்லேருந்து டென்த் யூனிட் வரைக்கும். இது போக ரெண்டு மாடல் கொஸ்டினுமே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோம். அந்த ரெண்டு மாடல் கொஸ்டினும் சேர்த்து நானூற்றி அறுபத்தொன்பதாவது பேஜில் இருந்து ஐநூற்றி எழுபத்தி ஐந்தாவது பேஜ் வரைக்கும் கவர் ஆயிருக்கும். ஒட்டு மொத்தமாக நம்மளுடைய புத்தகத்தில் ஐநூற்றி எழுபத்தஞ்சு பேஜஸ் இருக்கும். இந்த ஐநூற்றி எழுபத்தஞ்சு பேஜஸே வந்து உங்களுக்கு போதும் பேப்பர் டூக்கு உண்டான எக்ஸாமுக்கு. இதை தாண்டி நீங்கள் எதுவுமே வந்து படிக்கணுன்றது வந்து தேவையில்லை. ஸோ ஏன்னா இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப முக்கியமான கேள்விகள். ஸோ அதனால் இந்த ஒரு புக்கை மட்டும் நீங்கள் பேப்பர் டூக்கு படிச்சிங்கனாலே போதும். பேப்பர் ஒன்றுக்குமே நம்ம வந்து பிடிஎஃப் ஃபார்மெட்டில் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். ஸோ அதில் இருக்கக்கூடியதை மட்டும் நீங்கள் பேப்பர் ஒன்றுக்கு படிச்சிங்கனாலே போதும். ஒட்டு மொத்தமாக நாங்கள் தரக்கூடிய பேப்பர் ஒன்க்கு உண்டான பிடிஎஃப் மெட்டீரியல், பேப்பர் டூக்கு உண்டான புக்கை மட்டும் படிச்சிங்கனாலே போதும். ஸோ நீங்கள் ஈஸியாகவே இந்த field assistant paper one paper டூக்கு உண்டான எக்ஸாமை வந்து கிராக் பண்ண முடியும். ஸோ நீங்கள் நம்ம கிட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் பே பண்ணி புக்கை ஆர்டர் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு புக்கை இந்த மாதிரி தான் வந்து பேக் பண்ணுவோம். பேக் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸை பிரிண்ட் பண்ணி ஒட்டி உங்களுடைய அட்ரஸ்க்கே டேரெக்டாக கொரியர் மூலியமாக அமுச்சு வச்சிருவோம். So within one or two டேஸ்க்குள்ளேயே உங்களுக்கு புக் வந்து டெலிவரி பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் புக்கை ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹை ஃபீல்டு அசிஸ்டன்ட் புக்குன்னு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் பண்ணி விடுங்க. ஸோ நான் புக்கு பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்றேன். பேமெண்ட் பண்ணுற டீட்டெயில்ஸ் எல்லாம் அமுச்சு விட்றேன்.
வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் மட்டும் நீங்கள் பே பண்ணால் போதும். கொரியருக்குன்னு சொல்லிட்டு எதுவும் சார்ஜஸ் நீங்கள் தனியாக பே பண்ண தேவையில்ல. இன்க்ளூடிங் கொரியருமே உங்களுக்கு இதோட சேர்த்து பண்ணுறோம்.
ஸோ
இந்த offer October fourteen and fifteen இரண்டு நாட்களுக்கு மட்டும்தான் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ புக்கு ரொம்ப லிமிட்டடான ஸ்டாக்ஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. எவ்வளோ சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ண முடியுமோ ஆர்டர் பிளேஸ் பண்ணி புக்கு வந்து வாங்கிக்கோங்க.
நம்மளுடைய
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சொந்தங்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸோ நம்மளுடைய சேனலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடிய பக்கத்தில் வர பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையும் எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். பை.